நடிகை குஷ்பு பல ஆண்டுகளாக முன்னணி ஹீரோயினாகவும் தற்பொழுது கேரக்டர் ரோல்களிலும் நடித்து வருகிறார். தயாரிப்பாளராக தன்னுடைய கணவர் சுந்தர் சியுடன் இணைந்து அடுத்தடுத்த படங்களை தயாரித்து வரும் குஷ்பு அரசியலிலும் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் ரஜினிகாந்தின் annaatthe படம் குறித்து சில மாதங்களுக்கு முன்பு பேசியுள்ள குஷ்பு அந்த படத்தில் தான் நடித்திருக்க கூடாது என்று தெரிவித்துள்ளார். படத்தின் கதையை இயக்குனர் தங்களிடம் வேறு மாதிரியாக கூறியதாகவும் படத்தில் ரஜினிக்கு ஹீரோயின் முதலில் இல்லை என்றும் குஷ்பு தெரிவித்துள்ளார். நடிகை குஷ்பு அடுத்தடுத்த படங்களில் பல ஆண்டுகளாக நடித்து வருகிறார். ஹீரோயினாக rajini, கமல், சத்யராஜ், விஜயகாந்த், சரத்குமார் என அடுத்தடுத்த முன்னணி நடிகர்களுடன் நடித்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார் குஷ்பு. படங்களில் நடிப்பது மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராகவும் அவர் செயல்பட்டு வருகிறார். அரசியலிலும் கவனம் செலுத்தி வரும் குஷ்பு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நடந்த நெப்போலியன் மகன் தனுஷின் திருமணத்திற்காக ஜப்பான் சென்றிருந்தார். அங்கு இருவரும் மீனாவும் நெப்போலியனுடன் சேர்ந்து செய்த அலப்பறைகள் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. நெப்போலியனுடன் இணைந்த இருவரும் டூயட் பாடியிருந்தனர். திருமண கொண்டாட்டத்துடன் இவர்களின் கொண்டாட்டங்களும் மிகச் சிறப்பாக இருந்தது. தொடர்ந்து நெப்போலியன் ஏற்பாடு செய்திருந்த டூரிலும் meena, ராதிகா, சரத்குமார் உள்ளிட்டவர்களும் குஷ்பு இணைந்து சாலையில் நடனமாடுவதையும் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் நடிகை குஷ்பு annaatthe படம் குறித்து பேசிய வீடியோ தற்பொழுது ட்ரெண்ட் ஆகி வருகிறது. annaatthe படத்தில் தான் நடித்திருந்திருக்கவே கூடாது என்று குஷ்பு தன்னுடைய பேட்டியில் தெரிவித்துள்ளார். முதலில் இந்த படத்தின் கதையை தங்களுக்கு இயக்குனர் கூறிய போது தானும் மீனாவும் மட்டும்தான் படத்தில் லீட் கேரக்டரில் இருந்ததாகவும் ரஜினிக்கு ஜோடி கிடையாது என்பதாகத்தான் கதை சொல்லப்பட்டதாகவும் குஷ்பு தெரிவித்துள்ளார். ஆனால் தானும் மீனாவும் படத்தின் ஷூட்டிங்கில் இணைந்து நடித்த பின்பு ரஜினிக்கு nayanthara ஹீரோயினாக வந்தார் என்று குஷ்பு கூறியுள்ளார். தானும் மீனாவும் மட்டும் ரஜினியுடன் அலப்பறை செய்வதாகவும் தொடர்ந்து அவர் தன்னுடைய தங்கையை தேடிக்கொண்டு மும்பை செல்லும் பொழுது தாங்களும் செல்வதாகத்தான் கதை இருந்ததாகவும் குஷ்பு கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.